வணக்கம் மாணவர்களே, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம இயல் இரண்டில் இருக்கக்கூடிய ஆசாரக்கோவை அப்படிங்கிற நூலில் இருக்கக்கூடிய இதை பார்க்கலாம். ஆசாரம் அப்படின்னா என்னன்னா ஒழுக்கம்னு அர்த்தம். கோவைனா தொகுப்பு, நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு தான் ஆசாரக்கோவை. இந்த ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யாருன்னா பெருவாயின் முள்ளியார். இவரோட அவர் பேர் என்னது? பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு அர்த்தம். அதாவது இவர் பிறந்த ஊர் வந்து கயத்தூர். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை அப்படின்னா ஆசாரம்னா ஒழுக்கம், கோவைனா தொகுப்பு, நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்புன்னு அர்த்தம். இதுல நூறு பாடல்களை கொண்டது, நூறு வெண்பாக்களை உடையது. இது பதினெண்கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் ஆசாரக்கோவை. சரி, இதுல நம்மளுக்கு என்னென்ன ஒழுக்கங்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து, ஆஸ் ஒழுக்கங்களின் விதைகளாக சொல்லுது. ஆசார வித்து அப்படின்னா வித்துனா விதை, எதெல்லாம் ஒழுக்கத்தோட விதைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எட்டு இது சொல்லிருக்காங்க. நன்றி அறிதல், நன்றி அறிதல்னா பிறர் நமக்கு செய்த உதவியை மறவாமல் இருத்தல். பொறையுடைமை, பிறர் செய்த தீங்கினை தீங்கினை பொறுத்து கொள்ளுதல். பொறைனா பொறுமைன்னு அர்த்தம், பொறுமையாக இருத்தல், பிறர் நமக்கு செய்த தீங்கை பொறுத்து கொள்ளுதல். இன்சொல்லோடு, இன்சொல்னா என்னது? இனிமையாக பேசுதல், பிறரிடம் இனிமையாக பேசுதல். இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, இன்னாதனா தீங்கு, பிற உயிருக்கு தீங்கு செய்யாமல் இருத்தல். கல்வியோடு கல்வி அறிவை வளர்த்து கொள்ளுதல். ஒப்புரவு ஆற்றறிதல், ஒப்புரவுனா பிற உயிர் பிறரை சமமாக, எல்லாரையும் சமமாக என்ன செய்யணும்? பேணணும். எல்லாரையும் சமமாக, ஒப்புரவுனா சமமாக பேணுதல். ஒப்புரவு ஆற்றறிதல், பிற உயிர்களை சமமாக பேணுதல். அறிவுடைமை, அறிவு அறிவினை வளர்த்து கொள்ளுதல், அறிவுடையவராக இருத்தல். கல்வியோடுங்கிறது கல்வியை வளர்த்து கொள்ளுதல், அறிவுடைமைங்கிறது அறிவினை வளர்த்து கொள்ளுதல். நல்லினத்தாரோடு, நல்லினத்தாரோடுனா என்னது? நல்ல ஒழுக்கத்தில் சிறந்த சான்றோரோடு, நல்ல ஒழுக்கத்தில் சிறந்த சான்றோரோடு. நட்டல்னா என்னது? நட்பு கொள்ளுதல், நட்பு கொள்ளுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல். இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. சொல்லிய ஆசார வித்துன்னா என்னது? ஒழுக்கத்தின் விதைகளாக சொல்லப்பட்டுள்ளது ஆசார கோவையில் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி அறிதல் அப்படின்னா என்னது? பிறர் செய்த நன்மையை நம்ம என்ன செய்யணும்? மறக்கக்கூடாது.
ஞாபகம் வச்சுக்கணும். பொறையுடைமைனா பொறுமையாக இருத்தல், பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல். இன்சொல்லோடு இனிமையாக பேசுதல். இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, பிற உயிர்க்கு தீங்கு நினைக்காமல் இருத்தல், பிற உயிர்க்கு துன்பம் தரக்கூடாது. கல்வியோடு கல்வி அறிவு பெற்றவராக இருத்தலும் இருக்கணும். கல்வியை வந்து எப்பவுமே என்ன செய்யணும்? படிக்க படிக்க வேண்டிய காலத்துல படிக்கணும். கல்வி அறிவை பெற வேண்டும். ஒப்புரவு ஆற்றறிதல். ஒப்புரவுன்னா என்ன அர்த்தம்? பிற எல்லா உயிர்களையும் சமமாக பேணுதல், எல்லா உயிர்களையும் சமமாக பேணணும். அறிவுடைமை, அறிவுடையவராக இருத்தல் வேண்டும். நல்லினத்தாரோடு நட்டல், நல்ல பல ஒழுக்கத்தில் சிறந்த சான்றோரோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும். இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. இப்போ இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்ப்போம். நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை, அறிதல்னா மறவாமை இருத்தல் வேண்டும். ஒப்புரவு அப்படிங்கிறது எல்லாரையும் சமமாக பேணுதல். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். இப்போ பாடலின் பொருளை பாருங்க. பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், எல்லாரையும் சமமாக பேணுதல், அறிவுடையவராக இருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல். இந்த எட்டுமே நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும் எப்படின்னு ஆசாரக்கோவையில சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுல இருக்கக்கூடிய மதிப்பீடு பார்ப்போம் பாருங்க. பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன். பிறரிடம் நீங்க என்ன சொல் பேசணும்? இன்சொல் பேச வேண்டும். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வதுதான் என்னது? பொறை. பொறைனா பொறுமைன்னு அர்த்தம். அறிவு கூட்டல் உடைமை என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இந்த ஊ தனியாக போயிடும், அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும், ஏவா மாறிடும். இந்த ஏ வந்து ஏயா மாறிடும். நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்றி கூட்டல் யா வந்து ஆவா மாறிடும், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை, உடைமை யூ வந்து ஊவா மாறிடும், அதாவது உயிரெழுத்து ஊவா மாறிடும். பொறை கூட்டல் உடைமை. எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது எது? எந்த உயிருக்கும் என்ன, எவ்வுயிருக்கும் என்ன செய்யக்கூடாது? துன்பம் செய்யாது இருத்தல். நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும். எவ் எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது எது? எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல் வேண்டும். நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? நற்பண்புகள் உடையாரோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும். இப்போ இதில் இருக்கக்கூடிய எட்டு வித்துக்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. அந்த இது கொஸ்டினுக்கு இந்த இதிலிருந்து சிறுவினா வந்து இந்த எட்டு வித்துக்களையும் நீங்கள் எழுதிடணும். இப்போ நம்ம இந்த பாடலில் படித்த எல்லாத்தையுமே இந்த பாயிண்ட் பாயிண்ட்டாக போட்டு எழுதணும். ஓகே, இந்த பாடம் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.